வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நமது ஜாதகத்தில் ஒன்று நாலு ஏழு பத்து இந்த கேந்திர ஸ்தானங்களில் சூரிய பகவான் நின்றால் நமக்கு அந்த பாக்கியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வழிபாடாக இருக்கிற ஒரு பரிகாரம். இந்த சூரிய பகவான் ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தால் நமக்கு அப்பா மகனுக்குள்ள உறவுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி குடும்பத்தை விட்டு விலகி நிற்கிற சூழ்நிலை எப்பவுமே வரும். அதே மாதிரி நமக்கு தொழில் தடைகள், முன்னேற்றமான பாதைகள் தெரிஞ்சாலும் அதை போய் தொடர்றதுக்கு நமக்கு ரொம்ப முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது நம்ம முயற்சின்னு சொன்னால் சிறு வயதிலிருந்தே முயற்சி வேணும். இந்த ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரஸ்தானத்தில் சூரியன் இருந்தால், அது சூரியன் ஆட்சியாக இருந்தாலும் சரி, சூரியன் உச்சமாக இருந்தாலும் சரி, சூரியன் நீச்சமாக இருந்தாலும் சரி, அதுக்குண்டான எஃபோர்ட் நம்ம ரொம்ப எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது முயற்சிகள் அதிகமாக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ இந்த முயற்சியிலிருந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு நம்ம பண்ண வேண்டிய பரிகாரம், நவகிரகங்களில் இருக்கும் சூரிய பகவானுக்கு சுத்தமான தேங்காயை கொண்டு போய் ஆட்டிட்டு வந்த சுத்தமான தேங்காய் எண்ணெயை எண்ணெய் காப்பிட்டு அதே தேங்காய் எண்ணெயில் தீபமேற்றி சூரிய பகவானை வழிபட்டு வந்தால் நம்மளுடைய ஒன்று நாலு ஏழு பத்து சூரிய கேந்திர பாக்கியத்தில் உள்ள சூரியனுடைய பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும். இந்த பாக்கியம் நமக்கு கிடைத்தால் நமக்கு அடுத்தடுத்து வெற்றிகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், தனவரவு இருக்கும், குடும்ப ஒற்றுமை இருக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தரக்கூடிய பாக்கியம் வரும். இந்த அமைப்பு எல்லாம் இந்த ஒரே பரிகாரத்தில் இருக்கிறது. அதே போல் திருஷ்டி தோஷமும் நீங்கும். சூரியன் தான் அக்னி. அக்னிக்கு முன்னாடி, அக்னி நமக்கு முன்னாடி வந்து எந்த திருஷ்டி நம்மக்கிட்ட இருக்காது. சூரியன் ஜுவாலை. அப்போது இந்த பயங்கர ஜுவாலை நம்ம முன்னாடி இருக்கிறப்ப யாரோடைய கண்ணும் திருஷ்டியும் பாதிப்பும் எந்த பில்லி சூனியம் செய்வினை அவள் எதுவுமே நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. சூரியனுக்கு எண்ணெய் காப்பிட்டு சூரியன் நம் வீட்டின் முன் வந்து நின்றால் நமக்கு நம் வீட்டை, அதாவது நம்ம கிரகம்தான் நம்ம வீடு, ஒன்பது கிரகம்தான் நம்ம வீடு. இந்த ஒன்பது கிரகத்தை சூரியன் ஆக்டிவேட் செய்ய தொடங்கினா நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அப்போ சூரியனை இந்த கேந்திரஸ்தானத்தில் இருப்பவர்கள் சூரியனை இங்கே இந்த மாதிரி வழிபட்டால் நமக்கு நல்லது நடக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.